எழுந்திரிச்சாச்சா? வாங்க போய் கருவேப்பிலை சாப்பிட போகலாம். கருவேப்பிலை எங்கே இருக்கும்? கருவேப்பிலை கருவேப்பிலை எப்படி சாப்பிடணும்னு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
தெரியுமா? வா போய் பார்க்கலாம்.
கடைசி கடைசி சாப்பிடும்.
எங்கே இருக்குது கருவேப்பிலை? அதை பார், அங்கே இருக்கும். எது கருவேப்பிலை உனக்கு தெரியுமா? சொல்லு பார்ப்போம். சொல்லு, எது கருவேப்பிலை?
இதுதான்.
ஆ ஆய் அது மல்லிப்பூச்செடி. ஐயா இங்கே வா, இங்கே பார், இதுதான் திங்கிறியா?
அதுதான் தெரியும்.
வாயில் போட்டு பாரு முதல்ல ஒன்று. க வேஸ்ட் பண்ணக்கூடாது, இப்படியே பண்ணக்கூடாது.
ஆமா,
இப்படி என்ன பண்ணணும்? நல்லா பெரிய வாதா பார்க்கணும். பெரிய வாதை என்ன காணோம், எல்லாம் உருவிட்டாங்களோ?
இது நம்ம கற்றுக்கிட்டோம்.
அப்படி இல்லை, இருறா. எங்கடா பெரிய வாது? இதா? இது போதுமா? இழுத்துடலாமா? அவ்வளோதான், இழுத்தாச்சு. அப்படியே
ஐயோ, இந்த செம்மையா இருக்குங்க, செம்மையா இருக்குங்க.
அப்படியே இழுத்து வாயில் போட்டுக்குங்க. அப்படியே உருவி அப்படியே இழுத்து வாயில் போட்டுக்க வேண்டியதான்.
வாங்க, இப்போ நூந்தேத்த
இதில் என்ன நன்மை தெரியுமா?
வாங்க.
இரும்பு சத்து இருக்குதும்பாங்க. உனக்கு முடி இருக்குல்ல, இது நிறையா வளருமா, கரு கருன்ட்டு வளருமா. ஓகேவா? ஏ போதும் போதும், வேஸ்ட்டு பண்ணுவோம் கீழே விழுவுறதெல்லாம். ஓகே, பாய் சொல்லிடு. லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
Okay bye. எழுந்திரிச்சாச்சா? வாங்க போய் கருவேப்பிலை சாப்பிட போகலாம். கருவேப்பிலை எங்கே இருக்கும்? கருவேப்பிலை.